இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 13/3/2025 மாசி 29 மார்ச் வியாழக்கிழமை. இன்று சதுர்த்தி, பூரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை. மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அதிர்ச்சி, ரிஷபம் சுபம், மிதுனம் ஆக்கம், கடகம் அலைச்சல், சிம்மம் ஆர்வம், கன்னி சினம், துலாம் ஊக்கம், விருச்சிகம் நலம், தனுசு லாபம், மகரம் இரக்கம், கும்பம் ஜெயம், மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.